அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் 24. அனைவரும் சூழ அமர்ந்திருந்த ஆதுரிக்கு என்னவோ போல் இருந்தது. அதைவிட தன்னிடம் அவர்கள் எதையோ குறிவைத்தே கேள்வி கேட்பது போல் இருந்தது. உங்க அப்பா கிட்ட இதை பத்தி சொல்லிட்டியா? நீ என்ன நினைக்கிற இந்த விஷயத்துல என்று அவளின் மாமனார் கேட்க, இனிமேதான் சொல்லணும். அவரால் இதை ஏற்றுக்க முடியுமான்னு தெரில. அதை விட வேலை நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான். உங்களோட அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு எங்களோட சின்னது தான். அங்கே எப்படி இவரால் வேலை பார்க்க முடியும் என்று வேலனுக்கு முன்னே அவனின் மனம் என்ன நினைக்கிறது என அறிந்து கொள்ள கேட்டாள். அதைத்தான் நாங்களும் இவ்வளோ நேரம் புலம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவன் என்னடானா சொந்த கம்பெனியில் அண்ணனுக்கு கீழே வேலை பார்க்கறதுக்கு பதில் அவங்க கூட சந்தோஷமாக பார்த்துட்டு போயிடுவேன்னு சொல்கிறான் என்கவே அவளோ வேலனைத்தான் கண்டாள். ஆமாம் அது சாரி அண்ணி, எனக்கு கொஞ்சம் சேஞ்ச் தேவைப்படுது. உண்மையான காரணம் இதுதானா, இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்களா என்று சரியாக கணித்து அவள் கூற, அவனால் அண்ணனையும் சரி கம்பெனியையும் சரி விட்டு கொடுக்க முடியவில்லை. அப்படிலாம் இல்லை அண்ணி என்கவே, உன் மனசு என்னம்மா நினைக்குது அதை சொல்லு என மறுபடியும் மாமனார் அதே கேள்வியிலே வந்து நின்றார். உண்மையை சொல்லணும்னா உங்க பையன் எங்க கம்பெனியை முழுசா அவருக்கு கீழே கொண்டு வரணும் தான் நினைக்கிறாரு. அவரோட கட்டுப்பாட்டில் வைக்க பாய்க்கிறாரு. எங்க அப்பாவோட உழைப்பை அபகரிக்க பார்த்தா எந்த பொண்ணாலதான் அதை ஏற்றுக்க முடியும்? எனக்கு இதுல விருப்பமே இல்லை என்று உள்ளுக்குள் இருந்த வேதனையை வெளியே சீற்றமாகத்தான் காட்டினாள். என்னை மன்னிச்சிருமா, இந்த விஷயத்துல எங்களால் உதவி செய்ய முடியாம போச்சு. இந்த விஷயத்துல மட்டும் இல்லை, எங்க கல்யாண விஷயத்துல கூட உங்க யாராலையுமே உதவி செய்ய முடியாம போச்சுல்ல. ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி என்று ஆதுரி எழுந்து அங்கிருந்து சென்றுவிட அவளை எண்ணித்தான் இவர்கள் அனைவருமே வேதனை கொண்டனர். வேற வழி இல்லை மாமா, நீங்க சொன்னதை செஞ்சுதான் ஆகணும். நீங்க ஊருக்கு போன அடுத்த நிமிஷமே இதை நான் பண்ணிடுறேன் என்று தியாகராஜன் கூற, என்ன விஷயம்பா என வேலன் தெரியாத கேட்க அவனிடம் அதை கூறினார். எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல, எதுக்கும் பார்த்துக்கோங்க என கூறி எழுந்து சென்றான். தன் அறைக்கு வந்து அமர்ந்த ஆதுரி தந்தையிடம் எப்படி இதனை கூறுவது என்று தான் யோசித்தாள். தான் சொல்லாமல் விட்டால் நாளை வேலன் சென்று நிற்கையில் மகள் கூட இதை பற்றி கூறவில்லையே என்று நினைப்பார்கள். தன் மீது ஏற்கனவே வருத்தத்தில் இருப்பவர்கள் மேலும் வருந்துவார்கள் என்பது புரிய அப்படியே யோசித்து யோசித்து அந்த இரவினை கடந்தாள். தேவகாந்தன் வராதது நிம்மதியாக இருக்கவே ஒரு வழியாக தூங்கியும் விட்டாள். மறுநாள் ஆதவன் விழி திறக்க புது இடம் என்பதால் சீக்கிரமே எழுந்த ஆதுரி குளியலறைக்கு சென்று வந்த பின் கைபேசியை எடுத்தாள். அதில் இன்று அவளின் பெற்றோர் விருந்துக்கு அழைக்க வந்தால் செல்லப்போவதில்லை என்ற குறுஞ்செய்தி வந்திருக்கவே எரிச்சலோடு சலிப்புற்றாள்.
எப்படியும் இன்று தன்னை விருந்துக்கு அழைக்க வருவார்கள். அதற்கு எப்படியோ தாங்கள் செல்ல போவதில்லை. வந்து மறுபடியும் அவர்கள் அவமானப்படுவதற்கு தானே முதலில் தடுத்து விடலாமே, அப்படி இதையும் கூறிவிடலாம் என நினைத்து அழைத்தாள். காலை 7 மணிக்கெல்லாம் மகளிடமிருந்து அழைப்பு வரவே அதனை எடுத்தார் திருக்குமரன். குட் மார்னிங்மா, எப்படி இருக்க என்ற அன்பான வார்த்தை அவளின் நெஞ்சில் வந்து ஒட்டிக்கொள்ள தந்தையின் பாசத்தில் ஒரு நொடி உருகித்தான் போனாள். அம்மாடி ஆதுரி! மகளிடம் இருந்து மௌனம் வரவே மறுபடியும் அவளை அழைத்தார். மிஸ்யூப்பா, இன்னைக்கு ஒரு 10 மணி போல உங்களை கூப்பிட வர்றோம்மா எங்கவே. அதெல்லாம் தேவையில்லைப்பா, அவருக்கு முக்கியமான வேலை இருக்கான், அதனால இப்போதைக்கு விருந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அப்பா என்று தயங்கவே, என்னம்மா என்ன விஷயம் சொல்லுமா, அப்பா கிட்ட ஏன் தயங்குற, மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரா என்று பரிவோடு அவரின் உள்ளமும் துடிக்கத்தான் கேட்டார். என்னால் இனிமே அங்கே நம்ம ஆஃபீஸ்க்கு வர முடியாதுப்பா. என்னம்மா திடீர்னு இப்படி சொல்ற? கல்யாணத்துக்கு முன்னவே இதை பற்றியெல்லாம் நீ எதுவுமே சொல்லலையேம்மா. மாப்பிள்ளை தான் போகக்கூடாதுன்னு சொன்னாரா? நான் வேணா வந்து சம்மந்திக்கிட்ட பேசட்டா? ஐயோ அப்பா அப்படிலாம் இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை. இவர் கூடவே நான் இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால இவரோட ஆஃபீஸ்க்கு என்னை கூட்டிட்டு போறாரு. ஓ அப்படியாம்மா, சரி, ரொம்ப சந்தோஷம். நம்மளை விட பல மடங்கு பெரிய கம்பெனி, கற்றுக்க வேண்டிய விஷயமும் ரொம்ப இருக்கு. நல்லபடியாக நீ இருந்தா அதுவே எனக்கு போதுமா என்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு தேங்க்ஸ்பா. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, இதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு தான் தெரியல, சாரிப்பா என்கவே. என்னம்மா விஷயம்? வேலன் இனிமே நம்ம கம்பெனிக்கு தினமும் வருவார், என்னோட பொறுப்பில் அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார் என்று தயங்கி கொண்டு கூறவே, அதனால என்னம்மா, மாப்பிள்ளை ரெண்டு குடும்பத்தை பற்றி யோசிச்சு தான் இந்த முடிவெடுத்திருக்காரு. கொஞ்சம் முன்கோபக்காரனா முரடனா திமிரா இருந்தாலும் ஒவ்வொன்றும் யோசிச்சு பண்றாருமா. அவர் தம்பி வந்து நம்ம கம்பெனியை பார்த்துக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைம்மா என மன நிறைந்தே கூறினார். இல்லைப்பா, என்ன இருந்தாலும் என்னோட பொறுப்புன்னா முழுசா கம்பெனி சார்பாக எந்த முடிவாக இருந்தாலும் வேலன் எடுக்கலாம், அப்படித்தானப்பா இருக்கும், அதான் என்று இழுக்கவே, நீ இதெல்லாம் நினைக்காத, ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்பாவுக்கு சந்தோஷம்தாம்மா. முடிஞ்சா சண்டே வாங்க வீட்டுக்கு, இல்லைன்னா நாங்கள் வாரோம் என்க சரி என கூறி கைபேசியை வைத்தாள். தந்தை தனக்காகத்தான் இதனை ஏற்றுக்கொண்டார் என்பது புரிய, தங்களுக்குள் நடக்கும் இந்த யுத்தம் தந்தைக்கு தெரிந்தால் அவரின் மனநிலை நினைக்க கூட முடியாது. காலை நேரமே சோர்வு கொண்டாள். நேற்று வேறு கீழே இருப்பவர்களிடம் முகத்தில் அடித்தார் போன்று பேசிவிட்டு வந்தாயிற்று. இப்போது அவர்களை நேர்கொள்ள வேண்டுமே. வெறுத்த உணர்வோடு கிளம்பி கீழே வர அனைவரும் டைனிங் டேபிளில் தான் அமர்ந்திருந்தனர்.
வேலன் அலுவலகம் செல்ல கிளம்பியே வந்திருக்க விமலா கல்லூரி செல்ல கிளம்பியிருந்தாள். வாமா வா, எங்க கூட உட்காந்து சாப்பிடு என்க. அப்பா கிட்ட பேசிட்டேன் வேலன், அவருக்கு சம்மதமா, நீங்க தயங்காம போகலாம் என்கவே சரி என்றான். வேக வேகமாய் அவர்கள் இருவருமே கிளம்பி சென்றுவிட மற்றவர்கள் உணவருந்தி முடிக்க அவர்களோடு தானும் முடித்தாள். ஹாலுக்கு வந்து நின்ற நொடியே அவளின் கைபேசி ஓசை எழுப்பியது. கணவனிடமிருந்துதான் அழைப்பு வந்தது. உடனே எடுத்துவிட தன் அலுவலகம் கிளம்பி வரச் சொல்லி கைபேசியை வைத்து விட்டான். யாரத்தா? விஷாலாட்சி பாட்டி கேட்க, உங்க பேரன்தான் பாட்டி, ஆபீஸ் கிளம்பி வர சொல்றாரு என்க. இன்னைக்கு உங்களை விருந்து கலைக்க வராங்களே, இவன் ஏன் இந்த நேரம் இப்படி பண்றான் என்று அமராவதி புலம்ப, இல்லத்த எங்க வீட்டில இருந்து இன்னைக்கு வரல, உங்க பையன் வேண்டான்னு சொல்லிட்டாரு என்று அவன் கூறியதை அப்படியே குறிப்போட்டு கொடுத்து விட்டான். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா, இன்னொரு நாள் போங்க சரியா என்று மருமகளுக்கு ஆறுதல் கூற, அவனை மீறி தன் வீட்டாரை கூட தான் காண முடியாது என்பது புரிந்து விட்டது. இனி வரைந்து என்ன பையன்? சரிங்கத்த, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், போயிட்டு வரேன் என்க. எப்படிம்மா போவ? மாமனார் கேட்க, கேப் புக் பண்ணிடுறேன் மாமா. வேண்டாம்மா, நம்ம காரு வீட்டில் சும்மா தான் இருக்கு, எடுத்துட்டு போ என கூறி கார் சாவியை தர வாங்கி கொண்டு கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். புதுசா கல்யாணமானவுக மாதிரியா இருக்காக சொல்லுங்க. அப்படியே தேவாவுக்கு என்னதான் வேணுமோ, இந்த பொண்ணு மேலதான் ஆசை இருக்கு, இவ்வளவுதான் கட்டிப்பேன்னு சொன்னான். சரின்னு கட்டி வச்சா நல்லா பார்த்துப்பா சந்தோஷமா வாழ்வான்னு பார்த்தா வேலைக்காரி மாதிரி நடத்த பாக்குறான் என்று அமராவதி புலம்ப, நான் தான் இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னேனே, அவன் ஆசைப்பட்டது எல்லாம் பக்கத்துல வச்சுப்பானே தவிர அதை ஒரு நாளும் யூஸ் பண்ண மாட்டான். அதே மாதிரி பொண்டாட்டியும் வச்சிருக்கான். இந்த பொண்ணு வாழ்க்கை தான் வீணாகிறத பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது அவன் மேல என கணவன் மனைவி இருவருமே வேதனையை கொட்ட பெரியவர்கள் இருவரும் மாறி மாறி பார்த்து கொண்டனர். பாட்டி தாத்தா இருவரின் எண்ணமும் ஒரே போல் தேவகாந்தனின் சிறுவயதுக்குத்தான் சென்றது. தேவகாந்தன் 5 வயதிலிருந்து 16 வயது வரை பெரியவர்களிடம் அவர்களின் கிராமத்தில்தான் வளர்ந்தான். தன் மகள் அமராவதி மீண்டும் கருவுற்றிருக்கிறாள் என்பது தெரிந்து சந்தோஷமோடு பார்க்க வந்த இவர்கள் தேவகாந்தன் மகளிடமே அதிகம் புட்டி விளையாடுகிறேன் என்ற பெயரில் படுத்து எடுப்பதை கண்டனர். கொஞ்ச நாள் தேவா எங்க கூட வளரட்டுமா, நீ நல்லபடியா குழந்தைய பெத்தெடு என கூறி பார்க்க வந்தவர்கள் அவனை கையோடு அழைத்து சென்றனர்.
அங்கே அவனை பள்ளியிலும் சேர்த்துவிட தாய்மாமா பிள்ளைகள் அவன் வயதை ஒத்த இருவர் இருக்கவே அவர்களோடு பழகி நாட்களை சந்தோஷமாக கழித்து வந்தான். அடிக்கடி இவர்களும் வந்து பார்த்து சென்றவாறுதான் இருந்தனர். தேவகாந்தனுக்கு சங்கரலிங்கம் தாத்தா அந்த சிறு வயதிலே தற்காப்பு கலை, நீச்சல், ஆயுதக்கலை என்று அனைத்தையும் கூறி வளர்த்தார். அவனுமே எதையும் எளிதாக புரிந்து கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவன். மற்ற இருவரை விட இவனே வீரியமாக திறமையாக வளர ஆரம்பித்தான். பெரியவர்கள் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இங்கு வேலன் பிறக்க சில நாட்கள் கழித்து இரண்டாவது மகனோடு சென்று குடும்பத்தாரை பார்த்து அழைத்து செல்ல நினைத்தனர். நம்ம ஊருக்கு போவோம், அங்கே இனி நீ உன் தம்பி கூட விளையாடலாம், அவன் தனியா இருப்பான்ல, வா என்று அமராவதி அழைக்க தேவகாந்தனுக்கு செல்ல விருப்பமில்லை. அவனின் மனமோ அவன் தனியாக இருந்தால் அவனுக்காக தான் வர வேண்டுமா என்ற எண்ணமும், இங்கே தன்னோடு எதிலும் போட்டி போடும் மாமன் மகனை எந்த விஷயத்திலையும் முந்தி முதலாக இருக்க வேண்டும் என்ற இரண்டும் எண்ணம் மனதில் இருக்க, நான் வரல, பாட்டி தாத்தா கூடவே தான் இருந்துப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்க பேசி பார்த்தும் பயனில்லாது போனது. சரி விடுத்தா, நாங்க பார்த்துக்கிறோம் என்றதும் பெற்றவர்களும் கிளம்பி சென்று விட்டனர். படிப்பில் விளையாட்டில் அனைத்திலுமே மாமனின் மகனை விட முதலாளாக இருக்க தாத்தாவின் செல்ல பேரன் அல்லவா, இதுவே மூன்று பிள்ளைக்கும் பகையானது. தேவகாந்தன் எது செய்தாலும் சரி சரி என விட்டு விடுவான். மாமனின் பிள்ளைகள் இருவரும் ஏதாவது ஒரு பொருள் வைத்திருந்தால் அதை அவர்களிடமிருந்து அபகரித்து தனக்கு சொந்தமாக வைத்துக் கொள்வான். தனக்கு கிடைக்காது என தெரிந்தால் அழித்து விடுவான். தாத்தா, இவன் என் வாட்ச் எடுத்துக்கிட்டு தரமாட்டிக்கான். தாத்தா, இவன் என்னோட சைக்கிளை பஞ்சர் ஆக்கிட்டான். தாத்தா, இவன் விளாண்டுட்டு இருக்கும்போது கவினேஷ் அடிச்சிட்டான் என்று அடிக்கடி தேவகாந்தனை பற்றி குற்றச்சாட்டு வரவே சிறு பிள்ளை என்று நினைத்து சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இப்படியே வருடங்கள் கடந்து ஒரு திமிர்வோடு தேவகாந்தன் வளர தாத்தாவின் மடியில் படுத்திருந்தவனோ, தாத்தா இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வச்சுக்கிட்டா என்க. அதுக்கு என்னடா, தாராளமா எடுத்துக்கோ, இந்த உலகத்துல உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ உனக்கு சொந்தமாக்கிக்கோ, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என்று அவரு முழுமையாக கூறாது விடவே அதுவே அவனுக்குள் ஆழ பதிந்தது. ஒரு நாள் அவர்களின் வீட்டுக்கு முன்னே மாமரம் ஒன்று அவன் கைகளால் ஆசைப்பட்டு வைக்க அதுவோ முதலில் நன்றாகத்தான் வளர்ந்தது. நாட்கள் செல்ல கருகி பட்டு போய் விடவே வேறொரு மரக்கன் வைக்கலாம் என நினைத்து அதனை வெட்டினார் வேலைக்காரன். அப்போதுதான் பள்ளியிலிருந்து வந்த தேவகாந்தன் அதனை கண்டதுமோ விழிகளோ சிவக்க சின்னமென அவரை நோக்கி வேகமாய் ஓடினான். ஓடி வந்தவனோ சட்டென வேலைக்காரனை தள்ளிவிடவே இதனை எதிர்பாராதவனோ கீழே விழுந்தான். என்ன தம்பி, என்னாச்சு என்று வரு தூசியை தட்டிவிட்டு அவர் எழ, உன்னை யார் இதை வெட்ட சொன்னா? இது எனக்கு பிடிச்ச மரம் என்று முதல் முதலிலே அங்கிருந்தவர்கள் பயப்படும் அளவுக்கு கத்தியவனோ சட்டென மம்பட்டியை எடுத்து அவரின் காலிலே கொத்தினான். மற்றவர்களும் தடுக்க வரும் முன் இந்த சம்பவம் நடந்துவிட ஐயோ அம்மா என வலி தாங்க முடியாது குருதி சிந்த தரையில் விழுந்தார். மீண்டும் அதையே தூக்கி தாக்க போக அங்கிருந்தவர்கள் தடுத்து விட்டனர். சத்தம் கேட்டு வெளியே பெரியவர்கள் இருவருமே என்னவென்று கேட்டனர். தாத்தா, எனக்கு தெரியாம நான் வச்ச இந்த மரத்தை வெட்ட பாக்குறான். எனக்கு சொந்தமானதை என் அனுமதி இல்லாம எப்படி இவன் தொடலாம் என ஆவேசமோடு சீறிட்டு கத்த பெரியவர்களே அவனின் இந்த கோபத்தில் ஆடித்தான் போனார்கள். வேற செடி வைக்கலாம் தான் ஐயா இப்படி பண்ண, அதுதான் செத்து போச்சே அதான் என்று வலி தாங்க முடியாது அந்த வேலைக்காரன் கூற, அதுக்காக அதை நீ வெட்டுவியா? உனக்கு இப்ப வலிக்குதுல, அது மாதிரி தானே அதுக்கும் வலிக்கும் உன்ன என்று மறுபடியும் ஓங்க வர அவனை அனைவரும் சேர்ந்து இறுக்கமாக பிடித்து கொண்டனர். தன் பேரனின் இந்த செய்கை அவர்களுக்கு புதிதாக இருக்கவே முதலில் உதிரம் கொட்ட வலியை தாங்கும் வேலைக்காரனை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அழைத்து கொண்டு செல்லும் வேலைக்காரனை குரோதமோடு கண்டான் தேவகாந்தன். நன்றி.